தமிழ் சினிமாவின் தளபதி ரஜினி அவர்களுக்கும் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கும் இடையே நிகழ்ந்து வரும் பனிப்போர் அனைவரும் அறிந்ததே. சூப்பர் ஸ்டார் பட்டத்தில் தொடங்கி காக்கா கழுகு என கதைவிட்டு இப்போது சம்பள விஷயத்தில் வந்து நிற்கிறது இவர்களின் மோதல். தற்போது இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணம் superstarrajinikanth அவர்கள் லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் விஜய் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தார். திருவண்ணாமலை ஷூட்டிங் போது செந்திலுடன் நடித்து கொண்டிருந்தேன். அப்போது கவுண்டமணி கால் பண்ணி யார் கூட ஷூட்டிங்னு செந்தில் கிட்ட கேட்க ரஜினின்னு பதில் சொன்னார். அவரே நிறைய காமெடி பண்ணுவார், நீ எதுக்கு என்று செந்திலை மட்டுமல்லாமல் என்னையும் கலாய்த்தார். நான் சொன்ன காக்கா கழுகு கதை வேற மாதிரி ப்ரொஜெக்ஷன் ஆகிவிட்டது. நான் விஜயை குறிப்பிடுவது போல் சித்தரித்துள்ளனர். விஜய் நான் பார்த்து வளர்ந்தவர். தர்மத்தின் தலைவன் பட ஷூட்டிங்கில் எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ண சொன்னார். நான் அவரிடம் நிறைய ஜாலியான விஷயங்களை பற்றி பேசியுள்ளேன். நல்லா படிப்பா, அதுக்கப்புறம் நடிகனாகலாம். இன்று ஒரு நடிகனையும் தாண்டி கட்சி நிர்வாகம் நாட்டு மக்களுக்கு என்று நல்லது செய்கிறார் விஜய். ஒரு பட்டை தீட்டிய வைரமாக மாறிவிட்டார் என்று விஜயை பல்வேறு வகையில் புகழ்ந்து தள்ளிவிட்டார் தலைவர். இப்படி மக்களுக்காக வாழ்வதற்கெல்லாம் ஒரு பெரிய தியாகம் வேண்டும் என்று தியாகி ரேஞ்சுக்கு தளபதியே உயர்த்திவிட்டார் தலைவர். மேலும் எங்கள் இருவரும் சண்டை என்று கூறுவது நிஜமாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அன்பான வேண்டுகோள், இருவரின் ரசிகர்களும் யாரையும் கம்பேர் பண்ண வேண்டாம், நிப்பாட்டுங்க. விஜய் அவருடைய திறமையால் இந்த உயர்வான இடத்திற்கு வந்திருக்கிறார். இன்னும் பல செயல்கள் செய்து வாழ்த்துக்கள் என்று தலைவனுக்கு உரிய இலக்கணத்தோடு சிறப்பு செய்திருந்தார் தலைவர்.